வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு காலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலையும் தங்கத்தோட விலையும் மீடியம் டேர்மில் சரிஞ்சு காணப்படுது. இது மேலும் தொடர்ந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்கு, இல்லை இதே போல் தொடர்ந்து சரியுமா, இல்லை திடீர்னு you turn போட்டு ஏற்றம் அடையுமா அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 120 காணப்பட்டது. இப்போ காலை நிலவரப்படி ஒரு கிராமுக்கு 10 பைசா விலை சரிஞ்சு 119 ரூபாய் 90 பைசாவாக இருக்குது. 8 கிராம் 960 காணப்பட்டது. 80 பைசா விலை சரிவோட 959 ரூபாய் 20 பைசாவாக காணப்படவில்லை. காலை நேரத்தில் கிலோவுக்கு 100 ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1,22,000லேருந்து 1,17,000 18,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த வாரத்தில் ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதே வேலை 22க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 10,168 காணப்பட்டது. ஒரு ரூபாய் விலை சரிவோட 10,167 ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 81,334 காணப்பட்டது. 8 ரூபாய் விலை சரிவோட 81,326 காணப்படுது. இந்த 8 ரூபாய் சரிவுனா கூட இந்த ஏற்றத்துலேருந்து நம்மளுக்கு வந்து ஒரு விடிவு இருந்திருக்கு அப்படிங்கிற சந்தோஷம் கிடைச்சிருக்குன்னு சொல்லலாம். இது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 83,000லேருந்து குறைந்தபட்சமாக 77,000 8,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க சூழலில் அடுத்து 22க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9,320 காணப்பட்டது. ஒரு ரூபாய் விலை சரிவோட 9,319 ரூபாவாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 74,560 காணப்பட்டது. 8 ரூபாய் விலை சரிவோட 74,552 ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே அதிகமாக இருக்குது. ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 76,200, சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு குறைந்தபட்சமாக 70,850 அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு இந்த 22க்கு தங்கத்தோட விலையானது தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போ இருக்க உலக அரசியல் சூழல் காரணமாக தங்கத்தோட விலை தொடர்ச்சியான ஏற்றமும் சரிவும் இருக்காது. ஏன்னா குழப்பமான சூழ்நிலை நிலவரத்தினால ஏற்றம் சரிவு அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்று. அமெரிக்க டாலரின் மதிப்பு 86 ரூபாய் 19 பைசா என்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுகிறது. இந்த ஏற்றத்தை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிய வாய்ப்புகள் இருந்தாலும் இந்த வாரத்தை பொறுத்தவரை தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது நாம் ஏற்கனவே சொல்லியது போல் உலக அரசியல் மற்றும் உலக பொருளாதார நிலையை சார்ந்து தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவாக இருப்பதற்கான வாய்ப்புகளே அதிகமாக உள்ளது. உலகின் பொருளாதார நிலை சரியாக இல்லாத நேரத்தில் தங்கம் ஒரு பாதுகாப்பான முதலீடாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் தங்கத்தில் எப்பொழுதும் உங்களுக்கு நஷ்டமே வராது என்பது இன்னொரு உண்மை. ஏனென்றால் கடந்த சில வருடங்களாகவே தங்கத்தின் விலையானது தொடர்ச்சியாக ஏற்றங்கள் ஒவ்வொரு ஏற்றங்களும் வருடமும் கண்டுகொண்டே வருகிறது என்பது இன்னொரு நிதர்சனமான உண்மையாக பார்க்கப்படுகிறது.